வீடியோ எடுக்கிறதுல போய் நல்லா மாறி
ஃப்ரெண்ட்ஸ் எருதுகட்டு வந்துங்க.
நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பசங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
எருதுகட்டு போயிட்டு அரக பறக நிறைய க்ரௌடு தான்.
ஏய் வண்டியை ஓட்டாங்க.
ஜம்முன்னு போயிட்டு மாடு பார்க்குறோம், ஜாலி பண்ணுறோம்.
நெருங்கி விடுறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பேர். நான் கிட்ட போனால் தெரியாது, நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன் சரிங்களா? நான் யாரு எங்க? சரி கைஸ், வேறு வேறு நான் எருதுகட்டு போயிட்டு உங்களுக்கு கரெக்டாக வீடியோ போடுறோம். அங்கே முன்னாடி போயிட்டு வீடியோ போடுறோம். சரி கைஸ், சரி பாய் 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 சொல்கிறேன் அவங்களுக்கு. எருதுகட்டில் போயிட்டு சந்திக்கிறோம்.
மர்க்கா சொல்லு.
எருதுகட்டில் போயிட்டு சந்திக்கிறோம்.
மர்க்கா மர்க்கா.
எருதுகட்டில் போயிட்டு சந்திக்கிறோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நெல்லு இருக்கவே மட்டும் நெல்லு, பயப்படுறவன் பம்முறவனா பறந்து ஓடிரு.
வீடியோ போடுறதுக்கா? வீடியோ
என்ன தெரிகிறது?
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
நம்ம சேனல்ல நல்லா காட்டுங்க. ஃபேஸ் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
ஸோ கைஸ், ஒரு வழியாக எருதுகட்டெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வண்டியில் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு வந்திருக்கோம் கைஸ்.
வந்து விட்டோம். படுக்கலாம்னு வந்தாங்க வாய்ஸ்.
ரொம்ப டயர்டாக, வெயில் அப்படியே மண்டையை பொழகுது எனக்கு.
ஆஹா,
அவ்வளோதான், வண்டியில் வந்து படுத்துறோம் கைஸ்.
கூட
டயர்டாக ரொம்ப. தண்ணி கூட குடிக்கல காய்ஸ் காலையிலேருந்து நான். தண்ணி கூட குடிக்கல காய்ஸ் காலையிலேருந்து நான்.
பொய் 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 பொய்.
அதுவும் இவனும் படுத்துறான். அந்த இவனும் இருக்கான். எங்கள் ஊருக்கு சின்ன பையன்.
ஏய் ஃபேன் ஆஃப் பண்றா, ஆல்ரெடி டவுன் ஆயிடுச்சு பேட்டரி.
சரிங்களா? ஏய் பேட்டரி டவுன் ஆஃப் பண்ணுறேன். ஸோ கைஸ் அவ்வளோதான். வண்டியில் கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு நம்மளோட vlog, trending Nanda vlog. சரி பாய் கைஸ்.
டாடா கைஸ். கைஸ்.
மூஞ்சே தெரியலீங்க.
பாய்.
சரிங்க கைஸ் பாய். நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். சரிங்களா? சரிங்க பாய்.
பாய்.